வணக்கம். பேரறிஞர் அண்ணாவும் இரண்டாம் உலகப் போரும் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இதில் வந்து அண்ணா அவர்கள் எப்படி லைவாக வந்து எழுதியிருந்தார், அவர் படித்த விஷயங்கள் கேட்ட விஷயங்கள்லாம் எழுதியிருந்தார், யார் பக்கம் நின்னார் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பெனிட்டோ முசோலினி, இத்தாலியின் சர்வாதிகாரி, பாசிசத்தின் தந்தைனே சொல்லலாம், அதை வெற்றிகரமாக செயல்படுத்திய ஒரு பேர்வழி, அவரை வந்து மக்கள் அடித்தே கொண்டாடுறாங்க. அடுத்து ரெண்டே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி ஹிட்லர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுறாரு. இத்தாலிய நேச நாட்டு படைகள் பிடிச்சிருச்சு. ஜெர்மனியில் ஹிட்லரை கொன்னாச்சு. ஜெர்மனியும் நேச நாட்டு படைகள் பிடிச்சாச்சு. ஜெர்மனியை வந்து ரஷ்யா பாதி, நேச நாட்டு படைகள் பாதி அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. இப்போ ஜப்பான் மட்டும்தான் இருக்குது. ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சரணடையலை. ஜப்பான் வந்து அந்த போரில் சீனாவை பிடிச்சிட்டாங்க, மலேசியா, சிங்கப்பூர் பிடிச்சிட்டாங்க, பர்மாவை பிடிச்சிட்டாங்க, இந்தோனேசியாவை பிடிச்சிட்டாங்க, பிலிப்பைன்ஸை பிடிச்சிட்டாங்க. நம்ம ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ஸாம், வங்காளதேசம், பே பெங்கால் வரைக்கும் கூட வந்து விமானங்கள் மூலமாக குண்டெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு பயங்கர கோர தாண்டவம் ஆடினாங்க. இத்தாலி விழுந்துருச்சு, ஜெர்மனி விழுந்துருச்சு, இருந்தாலும் வந்து சரணடையலை. இந்த ரெண்டு பாசிஸ்டுகளும், அதாவது முசோலினியும் ஹிட்லரும் செத்ததுக்கு அப்புறமும் போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நேச நாட்டு படைகள் வந்து ஜப்பானை சுற்றி வளைச்சிருச்சு, இருந்தாலும் வந்து ஜப்பான் வந்து சரணாகதி ஆகலை. அதை பற்றி அண்ணா வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. ஏன்னு சொன்னால் ஜப்பானியர்களுக்கு அவர்களுடைய மன்னன் தான் தெய்வம். மன்னன் வந்து ஒரு நாளைக்கு போடுற உடையை அடுத்த நாள் போட மாட்டார். அந்த உடையை கலட்டி மந்திரிகள்கிட்ட கொடுத்துட்டாருன்னா மந்திரிகளுக்கு வந்து அது பிரசாதம் அப்படிங்கிற மாதிரி அண்ணா எழுதியிருக்காரு. வரலாற்றுலேயும் அது உண்மைதான். அந்த காலத்துலலாம் ஸ்கூலில் உறுதிமொழி வாங்குவாங்க இல்லையா? நம்மளாம் இப்போ உறுதிமொழி எடுக்கிறோம் இல்லையா? இந்தியா என் தாய்நாடு, இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தோர் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறோம் இல்லையா? அப்போல்லாம் ஜப்பானில் எப்படி உறுதிமொழி எடுப்பாங்க குழந்தைகள்னு சொன்னால், மன்னர் தான் என் கண்கண்ட தெய்வம், மன்னருக்காக நான் உயிரையே கொடுப்பேன் அப்படி தான் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு புரபகந்தா மூலமாக பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக அந்த தேசியவாதம் பேசுவாங்க. ஆளும் வர்க்கத்துக்கு எப்படிலாம் தேவையோ அப்படி உருட்டி இருட்டி ஒரு தேசியவாதம் பேசி எல்லாரையும் மூல செலவு பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஜப்பானில் சிறு குழந்தைகள் முதலாகவே மன்னருக்கு விசுவாசமாக எல்லாரையும் வளர்த்துருவாங்க. இப்போ நேச நாட்டு படைகள் ஜப்பானை சுற்றி வளர்த்திருச்சு, அவங்க வந்து சரணடையலை. நேச நாட்டு படைகள் எவ்வளோ சொல்லுது, அணுகுண்டெல்லாம் தயாரித்து டெஸ்டெல்லாம் பண்ணிட்டாங்க. அணுகுண்டெல்லாம் போட்டால் ரொம்ப மோசமான விளைவாகும், சரணடைஞ்சிருங்கன்னு சொன்னால் சரணடையலை. ஜப்பான் வீரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் போரில் அடிக்கடி ஒரு பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கமிகசே ட்ரோன் அப்படின்னு. ஒரு ரஷ்யா வந்து ஒரு ட்ரோன் வந்து பயன்படுத்துகிறாங்க உக்ரைனியர்களை தாக்க. கமிகசே அப்படின்னு அதுக்கு பேர். அந்த கமிகசே அப்படிங்கிறது ஜப்பானிய மொழியில் வந்து தற்கொலை படைன்னு அர்த்தம். ஜப்பானிய இராணுவ வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நேச நாட்டு படைகளை சுற்றி வளைச்சிருச்சு இல்லையா, அவங்க கப்பலில் போய் இவங்க விமானத்தை மோதிடுவாங்க. இவங்களுக்கு இப்போது எல்லா சப்ளை செயினையும் கட் பண்ணிடுவாங்க நேச நாட்டு படைகள். இவங்களுக்கு ஒன்றும் தேராது, குண்டு கிண்டு எல்லாம் தீர்ந்து போயிருக்கும். விமானங்கள் மட்டும்தான் இருக்கும். விமானங்களில் என்ன ஆயுதங்கள் இருக்கோ, குண்டு இருக்கோ, அந்த விமானத்தை கொண்டு போய் அப்படியே நேச நாட்டு கப்பலில் மோதிடுவாங்க. அதாவது யாருமே சரணடைய மாட்டாங்க. ஜப்பானிய வீரர்கள் வந்து யாருமே சரணடைய மாட்டாங்க. நம்ம நிறைய சாமுராய் படங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, எவ்வளவு வீரமாக இருப்பாங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி சரணடைய மறுத்துக்கிட்டு ஃப்ளைட்டை கொண்டு போய் கப்பலில் மோதி மோதி செத்து போயிடுவாங்க. நிறைய இழப்பு ஏற்பட்டுச்சு நேச நாடுகளுக்கு. இந்த அட்டாக்குக்கு பேர் வந்து கமிகசே அப்படின்னு பேர். நேச நாடு பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, போகிற சீக்கிரம் வேற முடிச்சாகணும். இங்கிட்டு இத்தாலி ஜெர்மனிலாம் பிடிச்சாச்சு, இப்போ ஜப்பானையும் பிடிச்சிட்டாக்க அடுத்து எப்படி பங்கு போட்டுக்கலாம், உலக குளோபல் ஆர்டரை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் இவங்க இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்காங்க ஜப்பான் வீரர்கள். அதனால் ஜப்பானில் குண்டு போட்டுடுறாங்க. மொதல் குண்டு போடுறாங்க சரணடையில், ரெண்டாவது அணு குண்டு போடுறாங்க, அப்போ தான் சரணடைகிறாங்க. மன்னர் வந்து ரேடியோவில் பேசுகிறாரு, இந்த மாதிரி நாட்டு மக்களின் நலனுக்காகவும் உலக அமைதிக்காகவும் ஜப்பான் வந்து நிபந்தனையின்றி நேச நாடுகிட்ட சரணடையுது, மக்கள் ஒத்துழைக்கணும்னு சொல்கிறாரு. அப்படி தான் ஜப்பான் வந்து சரணடையுது. பின்னாடி வந்து மன்னரெல்லாம் விட்டுறாங்க நேச நாடுகள். மன்னரை விட்டுட்டு அந்த பிரதமர் இருந்தார் இல்லையா டோஜோ, அவரை வந்து விசாரித்து தூக்கில் போட்டுடுறாங்க. அண்ணா வந்து இதையெல்லாம் வந்து போர் ஒளிந்தது அப்படின்ற கட்டுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எழுதியிருக்கிறார். இத்துடன் பேரறிஞர் அண்ணாவும் இரண்டாம் உலகப் போரும் என்ற நம்முடைய பகுதியும் நிறைவடைகிறது. நம்முடைய இந்த தொடரும் நிறைவடைகிறது. இதுவரை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். நன்றி, வணக்கம்.